Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி, விவசாய நிலம், தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 70 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. அது மாதிரி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்குவாங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்குவாங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், பஞ்சாயத்து தார் சாலை மேலே தான் இருக்குது. அருமையான நெல் வயல் தோட்டங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, ஃபுல்லுமே இந்த ரைட் சைடு கிட்டத்தட்ட இப்போது அடுத்தது ஒரு 20 நாள் 25 நாளில் அறுவடைக்கு வந்துடும். அந்த மாதிரி ஸ்டேஜில் உள்ள இந்த நெல் வயல் எல்லாமே விற்பனையில் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அனைத்துமே தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமி. நெல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், நல்லா இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ரோடு சைடில் ஒரு 30 சென்ட் அளவுக்கு முருங்கை மரம் வச்சுருக்காங்க. அதில் ஊடு பயிராக வந்து தட்டைப்பயிறு அந்த மாதிரி பயிர் வகைகள் பயிரிட்டிருக்காங்க. தனி கிணறு, ஃப்ரீ EB service வசதி இருக்குது. அது இல்லாமல் ஒரு போர் வசதி இருக்குது. இன்னும் இவர் வந்து போர் வந்து யூஸ் பண்ணலன்னு சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் ஒரு 40 சென்ட் அளவுக்கு எம்டி லேண்டு கொஞ்சம் இருக்குது. பாக்கி எல்லாமே பயிரில் தான் இருக்குது. பாருங்கள், இந்த நெல் வயல் எல்லாமே விற்பனையில் உள்ளது. அருமையான தோட்டம். ஓரளவுக்கு தண்ணீர் வசதி நல்லா இருக்குது. நம்ம போர் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம்னாக்கா பைப் இறக்கி ரெடி பண்ணி தண்ணீர் எடுத்துட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். லேண்ட் ஓனர்கிட்ட கேட்கும்போது கிணற்றுலேயே போதுமான அளவுக்கு நீர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னா நெல் வயல் போட முடியாது, நடவு பண்ண முடியாதுங்க தண்ணீர் குறைவாக இருந்தாக்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான தோட்டம்.
ரோடு பேஸ்லேயே கேட்டிருந்தீங்க. அது மாதிரி நிறைய நண்பர்களும் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னு கேட்டிருந்தீங்க, இடமும் விலையும் கூட. இது கொஞ்சம் லோ பட்ஜெட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி கிணறு நல்லா சுற்றிலுமே நல்லா கருங்கல் போட்டு நீட்டாக கட்டி அருமையாக வச்சுருக்காங்க. பார்த்துட்டு இடம் சைட் விசிட்டிங் பார்க்கணுன்னா கூப்பிடுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, துறையூர்லேருந்து திருச்சி செல்லும் சாலையிலேருந்து சுமார் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 3 கிலோமீட்டர் தொலைவுமே பஞ்சாயத்து ரோடு வசதி இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு அட்டை போட்ட ஷெட்டு சின்ன வீடு ஒன்று இருக்குங்க. இதில் இந்த முன்னாடி தெரியுது இந்த எம்டி லேண்டு தான். ஒரு 40 to 50 send அளவுக்கு வரலாம். அது மட்டும் எம்டியாக இருக்குது, பாக்கி எல்லாமே பயிர் இருக்குங்க. சைட் விசிட் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.